உயிர்களெல்லாம் உயிர்களெல்லாம் தெய்வமன்றி பிற ஒன்றில்லை, ஊர்வனவும் பரப்பனவும் நேரே தெய்வம். உயிர்களெல்லாம் தெய்வமன்றி பிற ஒன்றில்லை, ஊர்வனவும் பரப்பனவும் நேரே தெய்வம். பயிலும் உயிர் மட்டுமன்றி இங்கே பார்க்கின்ற பொருளெல்லாம் தெய்வம் கண்டீர். வெயிலளிக்கும் ரவி மதி விண்மீன் மேகம் மேலும் இங்கே பல பலவாய் தோற்றம் கொண்டே இயலுகின்ற ஜடப் பொருள்கள் அனைத்தும் தெய்வம். எழுதுகோள் தெய்வம் என் எழுத்தும் தெய்வம் என்கிற மகாகவி பாரதியின் வரிகளோடு ஒரு அற்புதமான சூழலில் பள்ளி கல்வி துறை சார்ந்தும் பொது நூலக இயக்ககம் சார்ந்தும் இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிற இந்த படைப்பு அரங்கத்தில் பங்கேற்று சில கருத்துக்களை நான் பகிர்ந்து கொள்வதற்கான இந்த நல் வாய்ப்பிற்கு முதற்கண் என்னுடைய நன்றியை உரித்தாக்கி மகிழ்கிறேன். உங்களிடத்திலே சில செய்திகளை பகிர்ந்து கொள்வது என்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. நம்முடைய தமிழ் படைப்புகளில் அல்லது தமிழ் படைப்புகள் காட்டும் வாழ்க்கை நெறி என்று பேசுகிற போது இரண்டாயிரம் ஆண்டுக்கால வரலாறு கொண்டது நம்முடைய மொழி. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு கீழடியிலே தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய மொழியாக தமிழ் மொழியை இன்றைக்கு கண்டெடுத்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கிற போது ஏறக்குறைய இருபது நூற்றாண்டுகளாக நாம் பார்க்கிற போது நம்முடைய தமிழ் மொழி என்பது தொன்மையான மொழி மட்டுமல்ல, தொடர்ந்து இயங்குகிற மொழி என்பதை நாம் புரிந்து கொண்டாக வேண்டும். முதல் நூற்றாண்டிலே தொல்காப்பியம், இரண்டாம் நூற்றாண்டிலே சங்க இலக்கியம். சங்க இலக்கியம் என்றால் எட்டு தொகை, நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒற்ற பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியொடு அகம்புறம் என்ன இத்திரத்து எட்டு தொகை என்று சொல்லுகிற எட்டு தொகை நூல்கள். அதை போல பத்து பாட்டு, முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை பெருகுவள மதுரை காஞ்சி மறுவினிய கோல நெடுநல்வாடை கோள் குறிஞ்சி பட்டினப்பாலை என்கிற பத்து பாட்டு நூல்கள், பதினெண் கீழ் கணக்கு நூல்கள். மூன்றாம் நூற்றாண்டிலே திருவாசகம், நான்காம் நூற்றாண்டிலே ஆச்சாரக்கோவை, ஐந்தாம் நூற்றாண்டிலே பெருங்கதை, ஆறாம் நூற்றாண்டிலே கல்லாடன், ஏழாம் நூற்றாண்டிலே எட்டாம் நூற்றாண்டிலே தேவாரம், ஒன்பதாம் நூற்றாண்டிலே ஆழ்வார்கள் பாசுரம், பத்தாம் நூற்றாண்டிலே சீவக சிந்தாமணி, பனிரெண்டாம் நூற்றாண்டிலே கந்தபுராணம், பதிமூன்றாம் நூற்றாண்டிலே சிவஞான போதர், பதினான்காம் நூற்றாண்டிலே தல புராணங்கள், பதினைந்தாம் நூற்றாண்டிலே வில்லிபுத்தூரார், பதினாறாம் நூற்றாண்டிலே திருவிளையாடல், பதினேழாம் நூற்றாண்டிலே தேம்பாவணி சீரா புராணம், ப பதினெட்டாம் நூற்றாண்டிலே தாயுமானவர், பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே வள்ளலார், இருபதாம் நூற்றாண்டிலே பாரதியார், இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே நாமெல்லாம் இங்கே எத்தனை படைப்பாளிகள் இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஏறக்குறைய இந்த ஆர்வத்தோடு நீங்கள் அமர்ந்திருப்பதை பார்த்தால் இதில் பாதி பேருக்கு மேல் சமகால படைப்பாளிகளாக உருவாவதற்கான சாத்தியங்களை நான் பார்க்கிறேன். ஏனென்று சொன்னால் இந்த சூழலிலே ஒரு மொழி சார்ந்த ஒரு ஒரு உரையை கேட்பதற்கு இத்தனை இளைஞர்கள் அமர்ந்திருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. நண்பர்களே, நம்முடைய இலக்கியம் காட்டுகிற அல்லது நம்முடைய படைப்பு காட்டுகிற வாழ்க்கை நெறி என்பது நாம் தொல்காப்பியத்திலே இருந்து தொடங்க கடமைப்பட்டிருக்கிறோம். தொல்காப்பியம் காட்டுகிற வாழ்க்கை என்ன? தொல்காப்பியம் நமக்கு வந்து மக்கள் வாழ்வை அகம் புறம் என்று இரண்டாக பிரிக்கிறது. தொல்காப்பியம் காட்டுகிற வாழ்க்கை அகம் புறம் என்று இரண்டாக காட்டுகிறது. ஒரு குடும்ப வாழ்க்கை என்பது அகம் சார்ந்ததாக இருக்கிறது. ஒரு குடும்பம், ஒரு ஆண் பெண் இணைந்து நடத்துகிற ஒரு இல்லறம் என்பது அகம் சார்ந்ததாக இருக்கிறது. பல குடும்பங்கள் சேர்ந்து வாழ்கிற சமூகம் என்பது, அதற்கான அரசியல் என்பது, அதற்கான ஆட்சி முறை என்பது புறம் என்றாகிறது. எனவே தொல்காப்பியம் நம்முடைய வாழ்வை அகம் புறம் என்று இரண்டாக வகுத்து கொடுக்கிறது. இந்த அக ஒழுக்கத்தை ஐந்திணை அக ஒழுக்கம் என்று தொல்காப்பியர் சொல்லுகிறார். நிலத்தை வைத்துத்தான் அந்த அக ஒழுக்கத்தை அவர் கட்டமைக்கிறார். குறிஞ்சி, பாலை, நெய்தல், முல்லை என்று அவர் கட்டமைக்கிறார். அதை போல கைக்கிளை பெருந்திணை சேர்த்து ஏழு திணைகளாக தொல்காப்பியர் அகவாழ்க்கைக்கு திணைகளை வகுத்து கொடுக்கிறார். அதை போல சங்க இலக்கியம் என்பது மிகப்பெரிய அற்புதமான செய்திகளை சொல்லியிருக்கிறது. இன்றைக்கு உலகமயமாக்கல் என்பதை அறிந்திருப்பீர்கள், குளோபலைசேஷன் என்பதை அறிந்திருப்பீர்கள். இன்றைக்கு உலகம் என்பது மிகச் சிறிதாக, நம்முடைய பௌதீக அமைப்பிலே மிகச் சிறிதாக, ஏனென்றால் இங்கிருந்து அமெரிக்காவுக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு பதினைந்து மணி நேரத்திலே சென்றுவிட முடியும். ஆனால் இன்றைக்கு உலகம் இப்படி சுருங்கி இருக்கிற சூழலிலே குவிய குடும்பம் என்று சொல்கிறோம், குளோபல் ஃபேமிலி என்று சொல்கிறோம். ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் கணியன் பூங்குன்றனார் என்ன சொன்னார்? என்ன சொன்னார்? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கலியன் பூங்குன்றனார் சொல்றாரு. அப்ப இன்றைக்கு குளோபல் வில்லேஜ் என்று சொல்கிறோம், குளோபல் ஃபேமிலி என்று சொல்கிறோம். நம் நம்முடைய உள்ளங்கைக்குள் இந்த உலகத்தை நாம் வைத்துக் கொண்டிருக்கிற இந்த சூழலிலே கணியன் பூங்குன்றனார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் கூறினார், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று. ஆனால் இன்றைக்கு பௌதீக அளவிலே நாம் உலகத்தை சிறிதாக்கி விட்டாலும் கூட இன்றைக்குத்தான் குளோபல் வார் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்குத்தான் மனிதர்கள் இடைவெளி விட்டு அதிகமாக வாழ்கிற ஒரு சூழல் உருவாகிறது. இந்த தத்துவத்தை தான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சொன்னார். வாழ்க்கை நெறி என்பது கணியன் பூங்குன்றன் சொன்னது தத்துவம். இன்றைக்கு நாம் அடைந்திருப்பது அறிவியல் பூர்வமாக அறிவியல் பூர்வமாக நாம் உலகத்தை சிறிதாக்கி இருக்கிறோம். ஆனால் தத்துவார்த்த ரீதியாக தமிழ் கவிஞன் அன்றே சொன்னான். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? வாழ்க்கை நெறியை நாம் வாசிப்பதோடு நிறுத்திவிடக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை போல இன்றைக்கு எத்திக்ஸ் என்று சொல்லுகிறோம். எல்லா இடத்துலையும் நீங்கள் கார்பரேட் கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், எத்திக்ஸ் எத்திக்ஸ் எத்திக்ஸ்னு மிக அதிகமாக இன்றைக்கு புழங்குகிற வார்த்தை எத்திக்ஸ். ஆனால் நண்பர்களே, இந்த எத்திக்ஸ் என்ற வார்த்தை அறம் என்பதை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சொன்னவன் வள்ளன். வள்ளுவன் தான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் அரண் என்பதை சொல்லுகிறான். அதாவது வந்து அறம் குறித்து நிறைய வள்ளுவர் சொல்லுகிறார். அன்பும் அறனும் உடைத்தாயினில் வாழ்க்கை பண்பும் பயனும். அது ஒரு ஒரு அதனால தான் வந்து ஒரு ஒரு குடும்பம் எப்படி இயங்க வேண்டும் என்று சொன்னால் அன்பும் அறனும் உடைத்தாயின் என்று வள்ளுவர் சொல்கிறார். அப்ப இந்த வாழ்வியல் நெறி என்பது, எத்திக்ஸ் என்பது இருக்குல்ல, அதை இரண்டு வகையாக நாம் பார்க்க முடியும். ஒன்று பர்சனல் பர்சனல் எத்திக்ஸ், அதாவது தனி மனித வாழ்க்கை நெறி, தனி மனித வாழ்வியல் நெறி. இன்னொன்று சோசியல் எத்திக்ஸ். இரண்டாவது சோசியல் எத்திக்ஸ்ங்கிறப்ப சமூக வாழ்வியல் நெறி. இப்போ தந்தை பெரியார் அவர்கள் மிக அழகாக சொல்லுவார், தனி மனித ஒழுக்கம்தான் வாழ்வில் தலையாய அம்சம் என்று தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுவார். அப்ப தனி மனித வாழ்வியல் நெறிதான் சமூக வாழ்வியல் நெறியாக மாறுகிறது. அப்ப நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய இலக்கியம் என்ன பேசுகிறது? வாழ்வியல் நெறி என்பது அறம் பொருள், இன்னொன்னு என்ன, அறம் பொருள் இன்பம் என்று பேசுகிறது. அப்ப ஒரு மனித வாழ்வில் அல்லது எந்த உயிரினத்திற்கும் இலக்காக இருப்பது என்ன? இன்பம். இன்பமாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொருடைய தலையாய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் நண்பர்களே, இந்த இன்பத்தை அடைவதற்கு பொருள் வேண்டும். அதான் வள்ளுவர் சொல்றார், அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகியாக்கு என்று சொல்கிறார். இப்ப ஒரு மனிதன் தன் வாழ்விலே இன்பத்தை அடைவதற்கு பொருள் வேண்டும். அந்த பொருளை எப்படி அடைய வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார். இன்பத்தை அடைய வேண்டும், அதற்கு பொருள் வேண்டும். அப்ப அந்த இன்பத்தை அடைவது எந்த விதத்திலே அடைய வேண்டும் என்று சொல்கிறார். என்ன சொல்றாரு? அறத்தால் வருவதே இன்பம், அறத்தால் வருவதே இன்பம் என்று சொல்கிறார். அப்ப ஒரு இன்பத்தை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் அந்த இன்பம் அறத்தின் வாயிலாக வர வேண்டும். அதனால தான் சொல்றார் இன்னொரு குறள்ல, ஒரு காரியத்தை செய்கிறப்ப இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இப்ப இதனை இதனால்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? இதனை இதனால் அப்படின்னா, இதனால் என்பது வள்ளுவர் சொல்லுகிறார், இதனை இதனால் என்பது அறத்தால். அறத்தால் ஒரு காரியத்தை, ஏன்னா இவன்ட்ட ஒரு காரியத்தை ஒப்படைத்தால் மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து விடுவார் என்று சொல்வது பெரும் பிழை. அவர் அந்த காரியத்தை அறத்தின் வாயிலாக வெற்றிகரமாக செய்வாரா, சரியான அணுகுமுறையிலே சதித்திட்டங்கள் தீட்டாமல் அதை அந்த வெற்றிகரமாக செய்வாரா என்பதில்தான் அந்த வெற்றி முழுமையடைகிறதே தவிர, எப்படியாவது அடுத்தவனை கெடுத்து ஒரு காரியத்திலே வெற்றி பெற்றுவது அது அது சரியல்ல என்று வள்ளுவர் சொல்கிறார். அப்ப இந்த அறத்திற்கு அடிப்படை என்ன? வாழ்க்கை காட்டுகிற நெறியில அன்புதான் அறத்திற்கு அடிப்படை. அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. என்ன பாட்டு இது? யா அந்த பாட்டு அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே கலந்தனரேன்னு சொல்றாங்க. அப்ப அன்புதான் அடிப்படை. மானுட நேயத்தை நாம், மானுட நேயம் அல்ல, உயிர் நேயத்தை நாம் காப்பாற்றுவதற்கு கூட அன்புதான். அதனால்தான் வள்ளுவர் சொல்றாரு, அன்பிலாரெல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்குன்னு சொல்றாரு. அப்ப அன்புதான் மிக அடிப்படையான குணமாக மனிதனுக்கு தேவைப்படுகிறது. அதாவது மானுடயம் என்று சொல்றதை விட பாரதியார் மிக அழகா சொல்வார், உயிர்களிடத்தில் அன்பு வேண்டும், உயிர்களிடத்தில் அன்பு வேண்டும் என்று சொல்லுவார். ஏன் பாரதியார் அப்படி சொல்றாருன்னா, பாண்டிச்சேரியில் புதுச்சேரியில் அவர் இருக்கிற போது ஒரு பெரிய புயல் வருது, மழை வெள்ளம் புயல், மரங்கள் சாய்ந்து கிடக்கின்றன, எல்லோரும் வந்து உணவிற்கு அல்லல் படுகிறார்கள். அங்கங்கே அங்கங்கே வசதியானவர்களிடம் பொருள் தேடி மக்களுக்கு உணவுகள், உணவு பொட்டலங்கள் வழங்கப்படுகின்றன. பாரதியார் தான் தன்னுடைய சில நண்பர்களை அழைத்து கொண்டு அந்த புயலிலே இறந்து மடிந்து கிடந்த பறவைகளை எடுத்து மனிதர்களை அடக்கம் செய்வது போல அடக்கம் செய்தார் பாரதியார். அதனால் தான் பாரதி வந்து உயிர்களிடத்தில் அன்பு வேண்டும் என்று சொல்வது மட்டுமல்ல, காக்கை குருவி எங்கள் சாதி என்று சொல்வதற்கு தகுதி படைத்தவராக பாரதியார் இருந்தார். அப்ப வள்ளலார் சொல்கிறார், வள்ளலார் என்ன சொல்றாரு?
அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆருயிர்க்கெல்லாம் அன்பு செயல் வேண்டும் என்றார். அப்ப அன்பு என்பதுதான் மிக மிக முக்கியமான ஒரு குணமாக மனிதர்களுக்கு தேவைப்படுகிறது. அப்ப தனி மனித வாழ்வியல் நெறிதான் சமூக வாழ்வியல் நெறியாக மாறுகிறது. மாறுகிறதா என்பதுதான் நான் உங்களிடத்திலே வைத்திருக்கிற கேள்வி. வாழ்க்கை நெறி காட்டுகிறது. பல வாழ்க்கை நெறிகள் இலக்கியத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றன. தனி மனிதன் அதை கடைபிடிக்க தொடங்குகிற போது அது சமூக வாழ்க்கை நெறியாக மாறுகிறது. ஆனால் இன்றைக்கு எத்தனை ஏற்றத்தாழ்வுகள்! பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னான் வள்ளுவன். என்ன பொருள் அதுக்கு? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னா என்ன பொருள்? என்ன பொருள்? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னா வேறுபாடு இல்லை. ஆமா, எப்ப ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி திருவள்ளுவர் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்கிறார். இன்றைக்கு என்ன நிலைமை? ஜாதிய பிரச்சனைகள் தீர்ந்து விட்டதா? இன்றைக்கு ஏற்றத்தாழ்வுகள் தீர்ந்து விட்டதா? எனவே நாம் வாழ்க்கை நெறியை பேசுகிற போது அதை குறித்த கவனம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இதை முன்னெடுத்துத்தான் திராவிட இயக்கம் தமிழகத்திலே தொடங்கப்பட்டது. திராவிட இயக்கம் இங்கே தொடங்கப்பட்ட போது தமிழகத்தில் இந்த ஜாதிய வேறுபாடுகளற்ற, ஜாதியை ஒழித்து சமத்துவத்தை நிலைநாட்டுகிற ஒரு பேர் இயக்கமாக திராவிட இயக்கம் தமிழ்நாட்டிலே தொடங்கப்படுகிறது. இதைத்தான் திராவிட எழுத்தாளர்கள் முழுதும் எழுத தொடங்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து மே இருபத்தைந்தாம் தேதி குடியரசு இதழை தந்தை பெரியார் அவர்கள் தொடங்குகிறார். குடியரசு குடியரசு இதழை தொடங்குகிறார். அவர் குடியரசு இதழை தொடங்கியதற்கு பின்புதான் நம்முடைய தமிழ் மொழி பண்டிதர் மொழியாக இருந்த மொழி பாவர பாமரனுக்கும் புரிகிற மொழியாக மாறுகிறது. அந்த குடியரசு இதழிலே தான் பாரதிதாசன், குத்தூசி குருசாமி, ஜீவானந்தம் போன்ற மாபெரும் திராவிட இயக்க படைப்பாளிகள் எழுதத் தொடங்கினார்கள். அப்ப ஜாதி ஒழிப்பை, ஜாதி மறுப்பை முக்கியமான தீர்மானமாக கொண்ட சமத்துவம் வேண்டி கட்டமைக்கப்பட்ட ஒரு இயக்கம்தான் திராவிட இயக்கம். அந்த திராவிட இயக்கத்தின் எழுத்தாளர்கள் இதைத்தான் எழுத முன் வந்தார்கள், இதைத்தான் எழுத முன் வந்தார்கள். ஆனால் அவர்கள் எழுதியது மட்டுமல்ல நண்பர்களே, பாரதி சொல்லுவான், எட்டு திக்கும் சென்று கலைச்செல்வங்கள் யாரும், எட்டு திக்கும் சென்று கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று சொன்னான். அப்ப நாம் நமக்கான இலக்கியத்தை தமிழுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அதுதான் the man என்கிற Irving Wallace novel, the man என்கிற நாவல். அந்த நாவல் வந்து பாரிஸில் நடக்கிற ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு அமெரிக்க ஜனாதிபதி போகிறார். பாரிஸில் நடக்கிற ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்க ஜனாதிபதி செல்கிறார். அங்கு நேர்கிற விபத்தில் அமெரிக்க ஜனாதிபதி மரண மரணமுற்று விடுகிறார். அப்ப அமெரிக்க ஜனாதிபதி மரணமுற்ற நிலையில் ஜனாதிபதியாக பொறுப்பேற்க வேண்டியவர் யார்? யார் பொதுவாக பொறுப்பேற்பாங்க? யார் உதவி ஜனாதிபதியாக இருப்பார்களோ அவங்க பொறுப்பேற்பாங்க. ஆனால் அவர் அங்கே மரணமுற்ற சூழ்நிலையில் உதவி ஜனாதிபதியாக உதவி ஜனாதிபதியாக இருந்த இருந்தவர் வந்து உடல்நிலை காரணமாக அவர் மரணமுற்று விடுகிறார். நண்பர்களே, அதற்கு அடுத்த நிலையில் ஒரு கருப்பின தோழர் வந்து பொறுப்பில் இருக்கிறார். அவர் சூழ்நிலை கருதி அந்த பொறுப்புக்கு வர வேண்டியிருக்கிறது. அப்படி பார்க்கிற போது, அந்த சூழ்நிலை கருதி அவர் வருகிற போது வெள்ளையர்கள் எப்படியெல்லாம் அவருக்கு சங்கடங்களை கொடுத்தார்கள், எவ்வளவு எதிர்ப்புகளை அவர்கள் கொடுத்தார்கள் என்பதை பேசுகிற நாவல். அதை பேரறிஞர் அண்ணா அவர்கள் அது குறித்து கட்டுரை எழுதி நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது பக்கத்திலே வெள்ளை மாளிகை என்கிற புத்தகத்தை கொண்டு வந்தார். எதற்கு கொண்டு வந்தார்? இங்கே இருக்கிற நம் மண்ணிலே இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை பொருத்தி பார்த்து அந்த இர்விங் வாலேஸ் எழுதிய the man என்கிற நாவலை தமிழுக்கு கொண்டு வந்தார். அதே மாதிரி மார்க்சிம் கார்கி எழுதிய தாய் என்கிற அந்த அற்புதமான புதினத்தை தமிழிலே கவிதையாக வடித்து கொடுத்தார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அப்படி தொடர்ந்து நாம் பார்க்கிற போது இன்றைக்கு கம்பராமாயணம் மாபெரும் காவியம். ஆனால் தமிழ் காவியமான சிலப்பதிகாரத்தை திராவிட இயக்கம் திராவிட இயக்கம் தான் சிலப்பதிகாரத்திற்கும் அதற்கான முக்கியத்துவத்தையும் கொண்டு வந்து சேர்த்தது. சிலப்பதிகாரத்திலே மிக முக்கியமான நுட்பமாக நீங்கள் கவனித்தீர்கள் என்றால், அன்றைக்கு இருந்த மாபெரும் பேரரசுகளாக இருந்த சேர, சோழ, பாண்டிய மூன்று மண்ணையும் இணைத்து எழுதப்பட்ட காவியம் சிலப்பதிகாரம். அப்ப அந்த தமிழ் மண்ணின் காவியமாக இருக்கிற சிலப்பதிகாரத்தை நம்முடைய திராவிட இயக்கம் கொண்டு வந்தது. சரி, பேசிக்கொண்டு இருக்கிறோம், ஐந்து நிமிடம் என்று காட்டுகிறார்கள். இப்போ என்ன பிரச்சனைனா, ஒரு படைப்புகள் குறித்து நாம் பேசுகிறோம், அது சொல்கிற வாழ்க்கை நெறிகளை நாம் பார்க்கிறோம். அதற்கு மொழி வேண்டாமா? மொழியை காப்பாற்றினால்தானே படைப்புகள் குறித்து பேசுகிற அந்த இடத்திற்கே நாம் நகர முடியும். நம்முடைய தமிழ் மொழி ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டுகளாக எத்தகைய இன்னல்களை சந்தித்து வந்திருக்கிறது என்பதை இளைய தலைமுறையினர் நீங்க புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு இருக்கிற இந்த பாதுகாப்பு ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன் தமிழ் மொழிக்கு இல்லை. இன்றைக்கும் பிரச்சனைகள் இருக்கிறது என்றாலும் கூட நம்முடைய திராவிட இயக்கம் என்பது மொழிப்போர் நடத்தி இன்றைக்கு தமிழ் மொழியை அதனுடைய உயரமான இடத்தில் அமர வைத்திருக்கிறது. அதற்காக நம்முடைய மொழிப்போர் தியாகிகள் கொடுத்த விலை என்பது இன்னுயிர். நண்பர்களே, பாரதிதாசன் மிக அழகாக சொல்லுவார், சலுகை போனால் போகட்டும், என் அலுவல் போனால் போகட்டும், தலைமுறை ஒரு கோடி தந்த என் தமிழ் விடுதலையாகட்டும், பிள்ளை பிறந்தேன் யாருக்காக, பெற்ற தமிழ் மொழி போருக்காக, என் உயிர் இருப்பதும் உடல் இருப்பதும் உயர் தமிழ் மொழி சீருக்காக, போனால் என் உயிர் போகட்டும் என்று பாரதிதாசன். இப்படி உணர்வு பூர்வமான மொழியை காக்கிற களத்திலே நின்றவர்கள் ஏராளம். அதனால் தான் இன்றைக்கு இருநூ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னரும் தமிழ் மொழியை இன்றைக்கு இத்தனை படைப்பாளிகள், இந்த சமகாலத்தில் பார்க்கிற போது ஏராளமான படைப்பாளிகள் சிறுகதை என்றும் நாவல் என்றும் கவிதைகள் என்றும் எழுதுகிறார்கள். சங்க காலத்திற்கு பின் இன்றைக்குத்தான் பெண் கவிஞர்கள் தமிழிலே அதிகமாக எழுதி கொண்டிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் இங்கே இருக்கிற பெண்களில் முக்கால்வாசி பேர் கவிஞராக மாறிவிடுவீர்கள் என்பது எனக்கு தோன்றும். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு கவிதை எழுத வேண்டிய தேவை, அல்லது இலக்க இலக்கியத்தை உணர வேண்டிய தேவை, அல்லது இலக்கிய வாழ்க்கைக்கு தன்னை தகவமைத்துக் கொள்ள வேண்டிய தேவை பெண்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கு பெண்ணியம் சார்ந்த எழுத்துக்கள் மிக காத்திரமாக நம்முடைய வாழ்க்கையை பேசுகிறது. விளிம்பு நிலை மக்களை முன்வைத்து அவர்களுடைய விடுதலையை மீட்டெடுக்கிற தலித்தியம் குறித்த இலக்கியங்கள் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை பேசுகிறது. முற்போக்கு சிந்தனையை மக்களிடத்திலே விதைக்கிற, பொது உடைமை சிந்தனையை மக்களிடத்திலே விதைக்கிற சமகால இலக்கியங்கள் நிறைய எழுதப்படுகின்றன. எல்லாம் எழுதப்படுகின்றன. ஆனால் நண்பர்களே, ஒன்று சொல்லி நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். தமிழ் படைப்புகள் காட்டும் வாழ்க்கை நெறி என்பது இரண்டாயிரம் ஆண்டுகளாய் இங்கே இருக்கிறது. ஆனால் அந்த வாழ்க்கை நெறியை வாழ்க்கை முறையாக மாற்றிக்கொண்டால், ஏனென்று சொன்னால் இன்றைக்கு உலக பொதுமறை என்று திருவள்ளுவரை நாம் சொல்லுகிறோம், திருக்குறளை நாம் சொல்லுகிறோம். நண்பர்களே, ஒன்று சொல்லுவேன், திருக்குறள் என்பது நம்முடைய தமிழ் மண்ணுக்காக மட்டும் எழுதப்பட்டதல்ல. அது ஒரு மதம் சார்ந்து எழுதப்பட்ட இலக்கியம் அல்ல. நம்முடைய பௌதிகம் புவியியல் சார்ந்து எழுதப்பட்ட இலக்கியம் அல்ல. உலக மக்களுக்கெல்லாம் வாழ்வியலை சொல்லுகிற தத்துவ ஆசானாக இருந்து திருவள்ளுவர் எழுதியிருக்கிறார். அதனாலதான் பல நூறு மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்த்தாலும், எந்த மொழியில் மொழிபெயர்த்தாலும் முனை மழுங்காமல் திருக்குறள் இருக்கிறது என்று சொன்னால், திருக்குறள் வைத்திருக்கிற அந்த வாழ்வியல் நெறிகள், அந்த வாழ்வியல் நெறிகளால் தான் திருக்குறள் உலக பொதுமறை என்கிற இடத்திற்கு உயரத்தில் நிற்கிறது. நண்பர்களே, ஒன்றை சொல்லுவேன்.
திருக்குறள் என்பதை உலகத்திற்கு மிகப்பெரிய வெளிச்சம் கோட்டு காட்டியவர் தந்தை பெரியார் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு Chennai யிலே நடந்த திருக்குறள் மாநாட்டில் மிகப்பெரிய அளவிலே திருக்குறளுக்கான அந்த முக்கிய அதில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொற்பொழிவாற்றினார், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கலந்து கொண்டார். அந்த திருக்குறள் மாநாட்டிற்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே கல்கி அவர்கள் இந்த பொன்னியின் செல்வன் நாவல் எழுதினார். நாலு நான்கு ஐந்து ஆண்டுகள் தொடராக வந்தது. திருக்குறள் மாநாடு நடந்ததன் விளைவுதான் பொன்னியின் செல்வன் கதையிலே இருபது முப்பது இடங்களிலே திருக்கோ திருக்குறள் வந்து மேற்கோளாக ஒரு இடத்துல அந்த குழந்தை ஜோதிடரை பார்க்க வந்தியத்தேவன் செல்கிற போது அவர் ஒற்றனாக செல்வான் இல்லையா? அப்ப ஒற்றாடல் என்கிற அந்த அதிகாரத்திலே இருந்து ஒரு குறளை எடுத்து வந்தியத்தேவன் சொல்லுவதாக ஒரு குறிப்பு வைத்திருப்பார் கல்கி அவர்கள். எனவே ஒரு பெரிய சரித்திர நாவலிலே திருக்குறளை முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களிலே மேற்கோளாக கல்கி காட்டினார் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே தந்தை பெரியார் நடத்திய திருக்குறள் மாநாடு. அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே பணம் என்கிற படம் வந்திருக்கும். அந்த பாடல் நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க, வாய்ப்பு ரொம்ப குறைவு. கலைவாணர் பாடுவார், தீனா மூணா காணா, எங்க தீனா மூணா காணான்னு பாடுவார். அப்போ சென்சாரில் தீனா மூணா காணான்னா அனுமதிக்க முடியாது என்கிற போது திருக்குறள் முன்னேற்ற கழகம், எங்கள் திருக்குறள் முன்னேற்ற கழகம் என்று கலைவாணர் சொல்வார். எனவே திருக்குறள் என்கிற மாபெரும் உலக பொதுமறை தான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை நெறியை சொல்வதில் உச்சத்தில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டாக வேண்டும். நண்பர்களே, அந்த வள்ளுவனைத்தான், அந்த வள்ளுவனை போற்றுகிற அந்த விதமாகத்தான், ஏன்னா தொல்காப்பியம் சொல்லுகிறது வெறும் இலக்கணம் மட்டும் தொல்காப்பியம் சொல்லவில்லை, மொழிக்கான விளக்கணம், தமிழுக்கான இலக்கணம் மட்டும் சொல்லலை, தமிழருக்கான வாழ்வியல் இலக்கணத்தையும் தொல்காப்பியம் சொல்லுகிறது. அந்த தொல்காப்பியத்தைத்தான் முத்தமிழறிஞர் நம்முடைய இளைஞர்கள் நீங்களெல்லாம் வாசிக்க வேண்டும், நாமெல்லாம் வாசிக்க வேண்டும் என்கிற விதத்தோடு தொல்காப்பிய பூங்கா எழுதினார். அதை போல வள்ளுவ பேராசான் எழுதிய அந்த திருக்குறளுக்கு குறள் ஓவியத்தை இளைஞர்கள் எளிதாக உள்ளடைந்து சென்று படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எழுதினார். இப்படி பார்க்கிற போது வள்ளுவனை போற்றுவது என்பது நம்முடைய தலையாய கடமை. அவன்தான் நமக்கு வாழ்க்கை நெறிகளை அதிகம் போதித்தவன் என்கிற விதத்திலே. அதனால்தான் வள்ளுவர் கோட்டம் இன்றைக்கு Chennai யிலே நிலைத்திருக்கிறது. நம்முடைய பாரத தேசம் என்பது, பாரத தேசத்தின் வரைபடம் என்பது வடக்கிலிருந்து வரையப்பட்டு தொடங்கப்பட்ட வரைபடம். குமரிமுனையிலே வள்ளுவ பேராசான் ஐயன் திருவள்ளுவர் சிலை திறந்ததற்கு பின்னால் தான், நிறுவப்பட்டதற்கு பின்னால் தான் இந்திய தேசத்தின் வரைபடம் தெற்கிலிருந்து வரையப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. எனவே நம்முடைய வாழ்க்கை நெறியை காட்டுகிற இலக்கியங்களை படிப்பது மட்டும் போதாது, வாழ்க்கை நெறியை வாழ்க்கை முறையாக நாம் ஒவ்வொருவரும் மாற்றிக்கொண்டால் அந்த வாழ்க்கை முறை என்பது ஒரு சமுதாய மாற்றமாக, சமூக மாற்றமாக, சமத்துவ மாற்றமாக. ஏனென்றால் எழுத்து மட்டுமில்லை, சமத்துவம் பேசியவர்கள் மட்டுமல்லை நம்முடைய எழுத்தாளர்கள், படைப்பாளிகள். சமத்துவம் என்று பேசியது டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் சமத்துவபுரம் என்கிற வாழ்க்கை நெறியை கான்கிரீட் வீடுகளாக கட்டி கொடுத்தார். எனவே எழுத்து என்பது எழுத்து மட்டுமல்ல, செயலாக மாற வேண்டும். நீங்கள் எல்லாம் அதை செயலாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் வள்ளுவன் சொன்னான், நிற்க அதற்கு தக, கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.